கோலாகுபு பாரு இடைத்தேர்தலில் டிஏபி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்வதற்கான முடிவு குறித்து கட்சி உறுப்பினர்களிடையே மௌனமான புறக்கணிப்பு இருப்பதாக ஒரு ஊடக இணையதளத்தின் கூற்றை மஇகா மறுத்தது. அதன் தேசிய தகவல் பிரிவு தலைவர் தினாலன் ராஜகோபாலு கூறுகையில், சம்பந்தப்பட்ட ஊடக போர்ட்டல் குற்றச்சாட்டுகளின் மூலத்தை வெளியிட வேண்டும் என்றும், அவ்வாறு செய்ய மறுத்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தனது தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. சர்ச்சையை உருவாக்கும் அல்லது தவறான தகவல்களை பரப்பும் எந்தவொரு முயற்சியும் பொறுத்துக் கொள்ளப்படாது. கட்சியின் நேர்மையையும் தலைமையையும் பாதிக்கும் வகையில் பொய்யான குற்றச்சாட்டுக்களை பரப்பும் எந்தவொரு கட்சி அல்லது தனிநபருக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க கட்சிக்கு உரிமை உள்ளது. கோலகுபு பாருவில் பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளரின் வெற்றிக்கு மஇகா மிகவும் அர்ப்பணிப்புடன் உள்ளது. இது இறுதியில் சமூகத்திற்கு பயனளிக்கும் மற்றும் ஜனநாயகம் மற்றும் நல்லாட்சியின் மதிப்புகளை நிலைநிறுத்தும் என அவர் மஇகாவின் முகநூலில் நேற்று ஒரு பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் ஒரு ஊடக இணையதளம் கோலகுபு பாரு இடைத்தேர்தலில் டிஏபி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்ய கட்சியின் முடிவை தொடர்ந்து மஇகா உறுப்பினர்கள் மத்தியில் ஒரு மௌன புறக்கணிப்பு இருப்பதாக கூறி அவரது பெயரை வெளியிட மறுத்த ஒரு ஆதாரத்திற்கு தகவல் கொடுத்தது. இதற்கிடையில் மஇகா இடையே உள்ள உள் முரண்பாடுகளின் குற்றச்சாட்டு ஆதாரமற்றதாகவும் தவறாக வழிநடத்துவதாகவும் கருதப்படுகிறது என்று தினாலன் கூறினார். கோலகுபு பாரு தேர்தலில் ஒற்றுமை அரசாங்க வேட்பாளரை ஆதரிக்கும் முடிவு கட்சி மற்றும் அதன் வாக்காளர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு கூட்டாக எடுக்கப்பட்டது. உள்கட்சி கருத்து வேறுபாடுகள் அல்லது கட்சியின் முடிவுக்கு ஆதரவின்மை ஆகியவற்றை காட்டும் எந்த குற்றச்சாட்டுக்கும் உண்மைக்கு புறம்பானது என்றும் தினாலன் சாடினார். பக்கத்தான் அராப்பான், பெரிக்கத்தான் நேஷனல் மற்றும் சுயேட்சை ஆகிய கட்சிகளின் வேட்பாளர்களை உள்ளடக்கிய நான்கு முனை போட்டியை கண்ட கோலகுபு பாரு இடைத்தேர்தல் புற்றுநோயால் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்று அன்று அதன் நடப்பு சட்டமன்ற உறுப்பினர் லீ கி யோங் இறந்ததைத் தொடர்ந்து நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.